ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று அறிவியல் பாடத்தில் அலகு மூன்றுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். மூணாவது லெசனாக பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு ரெண்டு லெசனாக நம்ம வந்து எழுதியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்ட் ஒன்றுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அலகினுடைய தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், சர்க்கரை, நீர், கண்ணாடி குச்சி, மணல், பலூன், திடதிரவ வாயு பொருள்கள், காய்கறி கலவை, சல்லடை, வடிதாள், காந்தங்கள் மற்றும் இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள். L.O. நம்பர் அறுநூத்தி இரண்டு தூய பொருள்களையும் கலவைகளையும் வேறுபடுத்துதல். L.O. நம்பர் அறுநூத்தி அஞ்சு செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல், அதாவது கலவைகளை பிரித்தெடுக்கும் முறைகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல். L.O. நம்பர் எஸ் அறுநூத்தி ஆறு செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை நிகழ்வுகளை விளக்குதல், எடுத்துக்காட்டு விரவுதல். L.O. நம்பர் அறுநூத்தி பத்து கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல். கலவைகளை உரிய முறையில் பிரித்தல், உணவு கலப்படம் பற்றிய விழிப்புணர்வை பெறுதல். கற்றல் நோக்கங்கள்: பண்புகளின் அடிப்படையில் பொருள்களை வகைப்படுத்தி அறிதல், திண்ம திரவ வாயு பொருள்களை துகள்களின் அடிப்படையில் வேறுபடுத்தி அறிதல். பாடறிமுகம். பருப்பொருள்கள் நம்மை சுற்றி எல்லா நிலையிலும் உள்ளது. பருப்பொருள்கள் மூன்று நிலைகள் காணப்படுகின்றன. அவை என்னென்ன என தெரியுமா என மாணவர்களிடம் வினா எழுப்பி விவாதித்து பாட அறிமுகம் செய்தல். படித்தல். பருப்பொருள்கள் இயற்பியல் தன்மை, விரவுதல், திடதிரவ வாயுப்பொருள்களுடைய நிறை, வடிவம், பருமன், அழுத்தம் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ படிக்கச் செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு விளக்கம் பெறச் செய்தல். மனவரைபடம். பருப்பொருள்கள் திண்மம், திரவம், வாயு என பிரித்து திண்மத்தினுடைய வடிவம், பருமன், அதனுடைய பண்புகள் என்னென்ன, திரவத்தினுடைய பண்புகள் என்ன, வாயுவினுடைய பண்புகள் என்ன என வகைப்படுத்தி மனவரைபடம் வரைதல். அடுத்ததாக தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் உள்ள விவரங்களை மாணவ குழுக்களை தொகுத்து வழங்கச் செய்தல். பருப்பொருள்கள் எத்தகைய தன்மை உடையதென தொகுத்து கூறுதல். திண்ம திரவ வாயுப்பொருள்களுக்கான வேறுபாட்டினை அட்டவணைப்படுத்துதல். திண்ம திரவங்களின் அழுத்தத்தை வாயுக்களின் அழுத்தத்தோடு ஒப்பிட்டு பட்டியலிடுதல். அடுத்ததாக வலுவூட்டல் செயல்பாடுகள். செயல்பாடு ஒன்று, பருப்பொருளுடைய படத்தொகுப்பினை உற்று நோக்கி வகைப்படுத்தச் செய்து எதன் அடிப்படையில் வகைப்படுத்தப்பட்டது என விவாதித்தல். செயல்பாடு இரண்டு, இயற்பியல் நிலையின் அடிப்படையில் பொருள்களை பிரித்தல். செயல்பாடு மூன்று, ஊதுவர்த்தி, பேனாமை, நீர் கொண்டு விரவுதல் சோதனை செய்தல். செயல்பாடு நான்கு, சைக்கிள் டியூப்பில் காற்று நிரப்பி காற்றுக்கு நிறை உண்டா என அறிதல். செயல்பாடு ஐந்து, உறிஞ்சு குழாய்கள் மூலம் திண்ம திரவ வாயுக்களின் அழுத்த சோதனையை செய்தல். மதிப்பீடு. Low order thinking, middle order thinking, high order thinking அடிப்படையில் வினாக்கள் அமைய பெற வேண்டும். திண்மங்களில் துகள்களுக்கான இடைவெளி எவ்வாறாக இருக்கும்? அதிக இடைவெளியுடன் துகள்கள் பெற்றிருந்தால் அவை என்னவாக அழைக்கப்படும்? திரவத்தின் துகள்களுக்கிடையே உள்ள ஈர்ப்பு விசை திண்ம பொருள்களை விட எவ்வாறாக இருக்கும்? குறைதீர் கற்றல். மணக்கேணி அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் மாணவர்களை குழுவாரியாக பிரித்து செயல்பாடுகளை செய்ய செய்து மீள கற்கச் செய்தல். எழுதுதல், பாடலில் உள்ள வினாக்களுக்கும் கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் விடைகளை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் ஏ ஒன்று, வெவ்வேறு வடிவ கொள்கலன்களில் சம அளவுள்ள நீரினை ஊற்றி திரவத்தினுடைய வடிவம், பருமன் ஆகியவற்றை உற்று நோக்கி பட்டியலிட்டு வரச் செய்தல். ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் இரண்டு, மூன்று உறிஞ்சு குழாய்களை கொண்டு திண்ம, திரவ மற்றும் வாயுக்களுடைய அடுத்த செயல்பாடுகளை செய்து அதன் விவரங்களை வகுப்பறையில் விவாதிக்கச் செய்தல். அடுத்த லெசனுக்கான, அதாவது இந்த மூன்றாவது லெசனுக்கான பார்ட் டூ வீடியோவை அடுத்த லெசன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.